ஐயா, நான் மனம் நொந்த ஒரு பெண். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, இன்றைய முதல் வாசகம் வாசிக்கப்பட்ட வேளையில் அன்னாள் என்ற பெண் ஆலயத்தில் நீண்ட நேரம் வேண்டியதையும், உதடு அசைந்து கொண்டிருக்கிறது, வார்த்தைகள் வரவில்லையே, இவள் யாரோ என்ற பல ஐயப்பாடுகளோடு ஏலி இறைவாக்கினர் அவரை பார்க்க, ஒருவேளை குடிகார பெண்ணாக இருப்பாளோ என்று அவர் அந்த பெண்ணை நினைத்துக் கொள்ள, எல்கானாவின் மனைவி அன்னாள் சொன்ன வார்த்தை, ஐயா, நான் மனநொந்த ஒரு பெண், என்னுடைய வேதனையை என் கடவுளோடு நான் பேசிக் கொள்கிறேன் என்று சொன்ன வேளையில் ஏலி இறைவாக்கினர் ஒரு பதில் சொல்வார். என்ன பதில் என்றால், நீ வேண்டியதை இறைவன் உனக்கு நிறைவாக கொடுப்பார். எனவே நீ ஐயப்பாடின்றி பயமின்றி நீ கடந்து செல்லலாம் என்ற நம்பிக்கையை கொடுக்கிறார். எவரால் இந்த ஒரு நம்பிக்கையை பெற முடியும் என்ற ஒரு கேள்விதான் இந்த நாள் நமக்கு கொடுக்கப்படுவது. சில நேரங்களில் நாம் செபிக்கிற இந்த வேண்டுதல் கேட்கப்படவில்லை என்பதுதான் நம்முடைய நிறைய பேருடைய ஐயப்பாடுகள். எங்களுக்கான மன்றாட்டிற்கான பதில் இல்லையே என்ற கேள்வி அதிகமான வேளையில் உண்டு. ஒரு ஒப்புமை நிகழ்வோடு இதை உங்களுக்கு சொல்வதில் இந்த நாள் சிறப்படையும் என விரும்புகிறேன். ஒரு குழந்தை தாயோடு ஒரு கடைக்கு செல்கிறாள். அந்த தாயானவள் தினமும் அந்த கடையில் தான் பொருள் வாங்குவார். எனவே கடைக்காரர் அந்த குடும்பத்தின் மீது சற்று கரிசனையும் அன்பும் கொண்டு பேசிக்கொள்வார்கள். அந்த குழந்தை சென்ற பொழுது அந்த கடைக்காரர் அந்த குழந்தையை பார்த்து சொல்வார், இதோ இங்கிருந்து நீ சாக்லேட் சிலவற்றை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறார். அந்த குழந்தை சொல்கிறது வேண்டாம் என்று மறுத்து விடுகிறது. அம்மாவும் சொல்கிறாள், ஒன்றுமில்லை, அவங்க சொல்றாங்கல்ல சாக்லேட் எடுத்துக்கொள் என சொல்கிறார். சாக்லேட் வேண்டாம் என அந்த குழந்தை மீண்டும் சொல்கிறது. கடைக்காரர் சொன்னார், ஒன்றும் பயப்படாதே, நீ எடுத்துக்கொள்ளலாம், உனக்கு என்ன தேவையோ நீ எடு என்று சொல்கிறார். அந்த குழந்தை மறுக்கிறது, வேண்டாம். தாய் சொல்கிறாள், கேட்கவில்லை. ஆனால் கடைக்காரர் திடீரென்று அந்த பாட்டிலிருந்து நிறைய சாக்லேட்டை தன் கை நிறைய எடுத்து அந்த குழந்தையின் கையில் கொடுத்த பொழுது அந்த குழந்தை இரண்டு கையிலும் வாங்கி கொண்டது.
தாய் வெளியே வந்து சொன்னாள், அந்த கடைக்காரர் சொன்னாரே, சாக்லேட் எடுப்பதற்கு நீ ஏன் எடுக்கவில்லை? நான் சொன்னவரும் கேட்கவில்லை. அந்த குழந்தை சொன்னது, நான் எடுத்திருந்தால் என்னுடைய சிறிய கையில் ஒன்றோ இரண்டோ தான் வந்திருக்கும். கடைக்காரர் அவருடைய கையில் எடுத்து கொடுத்ததால் நிறைய சாக்லேட் என்னுடைய கையிலே கிடைத்தது. என் அன்பு பிள்ளைகளே, நாம கடவுளிடம் வலிந்து பற்றி விரும்பி கேட்டால் ஒன்றோ இரண்டோ தான் கிடைக்கும். கடவுளாக தந்தால் எல்லாம் கிடைக்கும். எனவேதான் ஏலி சொல்கிறார், உன்னுடைய மனம் விரும்புவதை அவர் உனக்கு கொடுப்பார், நீ தைரியமாக சொல்லலாம். கடவுள் நான் விரும்புவதை எனக்கு கொடுப்பார் என்ற அந்த உள்ள நம்பிக்கை இருக்கிறதே, அதுதான் சிறப்பானது. தூய பவுலடியார் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 14வது இறைவசனத்தில் சொல்வார், கடவுளுடைய அருள் பொங்கி வழிந்தது என சொல்வார், பெருக்கெடுத்தது என்று சொல்வார். கடவுளுடைய அருள் அவ்வளவு லகுவானதல்ல, அது பொங்கி வழிந்து பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அருளை போன்றது என சொல்வார். எனவேதான் ஒருவேளை யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் 14வது இறைவசனத்திலே அவருடைய நிறைவிலிருந்து நாம் எல்லோருமே நிறைவாக பெற்றுக்கொள்கிறோம். கடவுள் நமக்கு நிறைந்த ஆசியை கொடுக்கிறார். கடவுள் நமக்கு தாராளமாக அள்ளி கொடுக்கிறார். இந்த நிகழ்வை ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிற வேளையில் கடந்த காலங்களில் பங்கு மக்களுக்கு ஒரு நிகழ்வை சொல்லிக் கொடுப்பேன். நாம் உணர வேண்டும், ஆண்டவர் எவ்வளவு தூரம் நம்மை அன்பு செய்கிறார் என சொல்லி. நாம் பாவிகளாக இருந்த பொழுது கூட கடவுள் நம்மை அன்பு செய்தார் என்பதை இன்னும் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு, இயேசுவை கல்வாரி சிகரத்தில் சிலுவையில் அறைகிறார்கள். முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்ததுதான், எந்த விவிலியமோ அல்லது விவிலிய பேராசிரியர்கள் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. எங்களுடைய முன்னோர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் மறைக்கல்வி வழியாக சொல்லிக் கொடுத்த பாடம்தான் இது. கல்வாரி சிகரத்தில் இயேசுவை சிலுவையில் அறைந்து தொங்க விடுகிறார்கள். அவர் இறந்தாரா இல்லையா என்பதை நாம் நிரூபிக்க வேண்டிய தருணம். எனவே சேவகன் ஒருவனிடம் ஒரு ஈட்டியை கொடுத்து அவர் விலாவை குத்து, இவன் இறந்தானா இல்லையா என பரிசோதித்து விடு என சொல்கிறார். அந்த சேவகன் ஒற்றை கண்ணுடையவன். அவன் ஒற்றை கண்ணுடையவன். அவன் தன்னுடைய ஈட்டியை எடுத்து இயேசுவின் விலாவை குத்திய பொழுது அந்த விலாவிலிருந்து தண்ணீரும் இரத்தமும் வடிய அந்த துளியானது அவன் கண்களில் விழ அவனுடைய கண்கள் பார்வை பெற்றுவிட்டது. மரணத்தின் உச்சத்தில் அகோரமான அந்த கோலத்தில் கல்வாரி சிகரமதில் இயேசு கிடக்க அவன் ஈட்டியால் குத்திய பொழுது அதிலிருந்து வடிந்த இரத்தமும் தண்ணீரும் பார்வையை குன்றி அவனுடைய கண்களில் விழ ஒற்றை கண்ணுடையவன் பார்வையை பெற்றுக்கொண்டானே. இயேசுவின் அருள் இதுதான்.
இயேசுனுடைய அன்பு இதுதான். தன்னை ஊடுருவிய குத்தியவனை கூட அவர் கண்ணுற்று பார்த்தார் என சொல்வதை போல பல நேரங்களில் நாம் நினைக்காத ஆசீர்வாதங்களை கடவுள் நமக்கு அருள் போல் பொழிவார். இந்த நம்பிக்கை பெற்றுக்கொள்வோம். நாங்கள் மனம் நொந்து மனவேதனையோடு இந்த திருத்தலத்திலே வந்தோமானால் ஆண்டவர் எங்களை நீ நிறைவாக கடந்து செல் என அனுப்பி வைத்தார் என்ற ஏலியின் ஆசி இன்று உங்களோடு தங்கட்டும். ஆமென்.